ஏய் வா போலாம்.
எங்க?
அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற வேண்டாமா?
ஸ்டாப் it Arya, அம்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட.
அட அம்மா, நான் எனக்காக சொல்லம்மா, உங்க ஆசையை நிறைவேற்ற தான் சொன்னேன்.
போடா.
ஓ ஓ
நம்மளே சாப்பிட்டு யாப்பம் விட்டுருவானுவோம். திருட்டு பசங்க காசுக்காக ஆளைய போட்டு தள்ளிடுவாங்க.
ஓ,
உங்களுக்கு எவ்வளோ பரவாயில்ல, என்ன அட்டாக் பண்ணி ஜட்டியில உருவிட்டு போயிட்டாங்க.
அதனாலதான் நீ அதை போட்டுக்காம சேருக்கு போட்டு விட்டிய.
என்கிட்ட நக்கலு
அதெல்லாம் விடு, உனக்கு உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தணுங்கிற ஐடியாவே இல்லையா?
ஐடியாலாம் இருக்கு, சக்சஸ் ஆக மாட்டேங்குதே.
அது இருக்கட்டும் ஆளினால், உன்னோட ஒய்ஃபுக்கும் உனக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ல ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு நீ, என்ன அது?
ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்டாட்டிய பாசத்தோட ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா தான் கேட்டேன். அவளும் செல்லமா கேளுங்கன்னு சொன்னான். புருஷன் பொண்டாட்டி நடுவுல ஒளிவு மறைவு மூடி வைக்கிறது மறைச்சு வைக்கிறது பிளாஷ் கட்டு ஃப்ரண்ட் கட்டு எதுவுமே இருக்கக்கூடாது செல்லம். அப்படியே ஒருவேளை இருந்தாலும் 1 to 1ன்னு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்த்துக்கணும்.